ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பிய சபைக்கு எழுதும்போது இப்படியாய் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. இப்ப நல்லா கவனிங்க, பலவிதமான உபத்திரவங்கள், தொல்லைகள், பலவிதமான நாசமோசங்கள், பசி, நிர்வாணம், தூக்கமின்மை, எல்லாவற்றிலும் எல்லாவற்றையும் இயேசுவுக்காக எல்லாவற்றையும் சகிக்கும்படியாய் நான் கற்றுக்கொண்டேன், போதிக்கப்பட்டேன். உயர்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். இப்ப நல்லா கவனிங்க, ஏன் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லி இருக்கிறார். அப்ப நல்லா கவனிங்க, அவருடைய சரீரத்திலே ஒரு பலவீனம் இருந்தது. மூன்று முறை அதற்காக கர்த்தரிடத்திலே அவர் ஜெபிக்கிறார், விண்ணப்பம் செய்கிறார். கர்த்தர் சொல்லுகிற காரியம், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில என் பலன் பூரணமாய் விளங்கும். அப்ப நல்லா கவனிங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து, அது எதுலனா இருக்கட்டும், நம்முடைய மாம்சத்துல வேண்டுமானாலும் இருக்கட்டும், நம்முடைய ஆவிக்குரிய பிரகாரம் எது வேண்டாம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து. அல்லேலூயா. அப்ப என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்போ நம்ம நினைக்கிறது என்னன்னா, சரீர பிரகாரமான பலன் தான் கர்த்தர் தரார். சரீர பிரகாரமான பலன் இருந்தா பலன், பலன் எல்லாம் நான் ரொம்ப பலவீனமா இருக்கிறேன், இதுதான் எல்லாரும் நினைக்கிறது. ஆனா நல்லா கவனிங்க, மாம்ச பிரகாரமா இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையை விட ஆவிக்குரிய வாழ்க்கையில தான் நமக்கு அதிக பலன் வேண்டும். அதுலதான் அதிக போராட்டமே இருக்கு. ஆமென்னு சொல்லுங்க, அல்லேலூயா. அந்த ஆவிக்குரிய பிரகாரத்தில் தான் உண்மையாகவே அனுதினமும் வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள், வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகள், இதனோட கூட அனுதினமும் நமக்கு போராட்டம் அனுதினமும் உண்டு. அந்தகார லோகாதிபதிகளோடும் பொல்லாத சேனைகளோடும் அனுதினமும் நமக்கு போராட்டம். நல்லா கவனிங்க தேவ பிள்ளைகளே, அதை எதிர்க்கும்படியான பலனை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்போஸ்தலனாகிய பவுல் தான் குறிப்பிட்டு சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து. அப்போ எந்த சத்ருவின் போராட்டங்கள், இந்த இந்த மாம்ச பிரகாரமான பலவீனங்கள் எதுவா இருந்தாலும் சரிங்க, எல்லாவற்றிற்கும் கர்த்தருடைய பலன் நமக்கு போதுமானது. ஆமென் சொல்லுமே. அப்ப அனுதினமும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து. ஆமென்.
அனுதினமும் என்னை ஒரு தடவை பலப்படுத்திட்டு ரட்சிக்கும் போது மாத்திரம் என்னை பலப்படுத்துகிற ஆண்டவர் இல்லைங்க. அப்படிப்பட்ட ஆண்டவரை நான் ஆராதிக்கவில்லை. அனுதினமும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும், என்ன எல்லாவற்றையும்னா மாம்ச பிரகாரமான காரியங்களையும் ஆவிக்குரிய காரியங்களை நான் ஜெயிக்கும்படியான பலனை எனக்கு தருகிறார். எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென் சொல்லும். எத்தனை பேர் இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறீங்க? எனக்கு பலன் உண்டு. இன்றைக்கு ஒருவேளை பலன் இல்லாம இருக்கிறீங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க அப்படிப்பட்ட காரியங்களை நினைச்சீங்கன்னா, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு புதிய பலனை கட்டளையிடுவாராக. ஆமென் சொல்லுவோமே. ஆமென். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு புதிய பலனை கர்த்தர் கட்டளையிடுவாராக. தைரியமா சொல்லுங்க, விசுவாசத்தோடு சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும், மாம்சத்திலே ஏற்படுகிற நான் போராட்டங்களை நான் ஜெயிக்க பலன் உண்டு, ஆவிக்குரிய போராட்டங்களை ஜெயிக்கவும் எனக்கு பலன் உண்டு. ஆமென். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை விசுவாசிப்போம். அனுதினமும் இந்த வார்த்தையை நாவினால் அறிக்கை செய்வோம். ஆமென். கர்த்தருக்குள் பலப்படுகிறவர்களாய் காணப்படுங்க. அனுதினமும் கர்த்தருடைய ஆவியானவர் அந்த கிறிஸ்துவின் பலனை நமக்குள்ளே தருகிறவராயிருக்கிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக இந்த நேரத்தில் வருகிறோம். இந்த காலவேளை ஒவ்வொரு பிள்ளைகளும் அநேகர் நினைக்கலாம், என் சரீரத்துல பலன் இல்லையே, ஆவிக்குரிய பலன் எனக்கு எப்படி இருக்கும், அனுதினமும் உலகத்திலே சத்ருவோடு நான் எப்படி போராட முடியும்? இன்றைக்கும் அப்படிப்பட்ட காரியங்களோடு இந்த இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய ஆவியினால் நிரப்புங்க, பலப்படுத்துங்க. ஆவியான இந்த பலன் பிள்ளைகளை பூரணமாய் நிரப்பட்டும். இன்றைக்கு விசுவாசத்தோடு சொல்லட்டும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த விசுவாசத்துல, இந்த தைரியத்தோடு, நம்பிக்கையோடு கர்த்தருக்கு முன்பாக எல்லா சத்ருவின் போராட்டங்களையும் ஜெயித்தெடுக்கும்படியாய், ஜெயிக்கும்படியான பலனை, மாம்சத்தில் ஏற்படுகிற போராட்டங்களை ஏற்படுத்த எல்லா காரியங்களும் ஜெயிக்கும்படியான பலனை பிள்ளைகளுக்கு தருகிறார். கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய ஆவியானவரின் பலன், அந்த கிறிஸ்துவுக்குள் இருந்த அந்த பலன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும், மூடட்டும். கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருக்கட்டும். தொடர்ந்து ஆசீர்வதி, தொடர்ந்து கனப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தருடைய பலன் உங்களை மூடி இருக்கிறது, உங்களை நிரப்பி இருக்கிறது. அனுதினமும் விசுவாசத்தோடு சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன். ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்கு நிலைத்திருப்போம். இயேசுவின் வார்த்தையிலே நிலைத்திருப்போம். அவருடைய பலத்திலே கடந்து செல்வோம். God bless you. Amen.